நம்ம இன்னைக்கு ஆன்மீக சுற்றுலாவில் போகக்கூடிய இடம் வட சென்னிமலைங்க. இது வந்து ஹைவேஸ்லேருந்து நம்ம வந்து என்னென்னா லெஃப்ட் எடுக்கணும். சேலம் Attur போகிற ரோடு ஹைவேஸில் அதுலேருந்து லெஃப்ட் எடுத்துக்கணும். 1 கிலோமீட்டரில் வட சென்னிமலைங்கிற முருகர் கோயில் இருக்குது. அந்த முருகர் கோயிலுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். இந்த கோயிலில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. பங்குனி உத்திர டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷம் இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, வைகாசி விசாகம் இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் வந்து இந்த கோயிலில் வந்து நடக்கும். இது வந்து நம்ம படிக்கட்டுகள் வழியாகவும் செல்லலாம். நம்ம மலை மேலே கார் இருந்துச்சுன்னா கார்லேயும் நம்ம போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா படிக்கட்டுகள் வழியாக நம்ம செல்லக்கூடிய வழி.
Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஆத்தூர்லேருந்து 1 கிலோமீட்டர், அதாவது தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் வடசென்னிமலைங்கிற முருகர் கோயில் இருக்குது. இங்கே வந்து என்னன்னா ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி, பாலசுப்ரமணிய சுவாமி, வள்ளி தெய்வானையுடன் முருகர். இந்த கோயில் வந்து என்னன்னா மேற்கு புறமாக காட்சியளிக்கிறாரு. இது வந்து ரொம்ப விசேஷமான கோயில்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து என்னன்னா தொழில் விருத்திக்காக வேண்டிக்கலாம், திருமணம், புத்திர பாக்கியத்துக்கு வேண்டி வரவங்களை முருகர் வந்து கைவிட மாட்டார் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். இங்கே நிறைய பேர் வந்து சொன்னதெல்லாமே என்னன்னா தொழில் விருத்திக்கும் உங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து இங்கே 6 தீபம், அதாவது வெற்றிலையில் 6 தீபம் போட்டு வேண்டிக்கிட்டிங்கன்னா கட்டாயம் நடக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம கோயில் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வரவங்க என்னன்னா வரப்பே பார்த்தீங்கன்னா குரங்குகள் வந்து நிறையா இருக்குது. அதாவது கொஞ்சம் இல்லை, நிறையாவே இருக்குது. பேகு, பழம், தேங்காய் பழம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வாங்க. மற்றபடி நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு திருப்தியாக தரிசனம் செய்துட்டு வரலாம். நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் வடசென்னிமலை அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில், ஆத்தூரில் இருக்குங்க, சேலம் மாவட்டம். நம்ம இந்த கோயிலுக்கு 2 வழியாக செல்லலாம். அதாவது படிக்கட்டுகள் வழியாகவும் செல்லலாம், கார் இருந்துச்சுன்னா கார்லேயும் செல்லலாம். நம்ம இங்கே முருகனை வணங்கிட்டு படிக்கட்டுகள் வழியாக செல்லக்கூடிய வழி. இங்கே வந்தோடனே கோயிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயம் இருக்குது. இங்கே நம்ம வணங்கிட்டு நம்ம கோயிலுக்கு செல்லலாம். தீபம் ஏற்றுறவங்க ஏற்றுறாங்க.
நம்ம இன்னைக்கு படிக்கட்டு வழியாக செல்லாமல் நம்ம காரில் போகிறதுனால என்னென்னா எங்கே பாதை இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பக்கத்துலேயே ஒரு வழி இருக்குங்க, இதிலிருந்து தான் நம்ம போக போகிறோம். இது வந்து என்னென்னா கார், வேன் எதில் வேணாலும் போகலாம். ரோடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. 35 rupees parking ticket. இப்போ நம்ம போகலாம். ரோடு வந்து நல்லா அகலமாகவே இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. அதாவது ஈஸியாக போகிற மாதிரி தாங்க இருக்குது. அதாவது சின்ன பாதை கிடையாது.
இப்போ நம்ம வந்து சேர்ந்துட்டோம் கோயிலில். இங்கே பார்க்கிங் வசதி இருக்குது. மினிமம் வந்து ஒரு 25 கார் பார்க் பண்ணலாம், இல்லைன்னா 10-15 கார் பார்க் பண்ணலாம். இப்போ நம்ம மேலே போகலாம்.
இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இடம் வடசென்னிமலை பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுக்கு செஞ்சுட்ருக்கோம்.
கோயில் வந்து மார்னிங் வந்து 5:30லேருந்து 1 மணி வரைக்கும் கோயில் வந்து நடை திறந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது படிக்கட்டுகள் வழியாகவும் மேலே வரலாங்கிறது தான். இப்போ நம்ம மேலே ஏறலாம். கோயிலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றிலையும் குரங்குகளோட அட்டகாசம் தாங்க முடியலைங்க. அவ்வளோ குரங்குகள் இருக்குது. அதாவது யார் வாழைப்பழம் தேங்காய் எடுத்துகிட்டு வந்தீங்கனாலும் ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம பிடிச்சிருது. கோயிலுக்கு போகிற வழி குரங்குகள் இருக்கிறதுனால ஃபுல்லாகவே கிரில் கேட் போட்டுக்கிறாங்க. இப்போ நம்ம முருகரை வந்து தரிசனம் செய்ய போகலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது பால தண்டாயுதபாணி சுவாமி. அடுத்து நீங்கள் பார்க்கறது பாலசுப்ரமணிய சுவாமி. லாஸ்ட்டில் நீங்கள் பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வள்ளி தேவியானவன் முருகன். இதுதாங்க கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய முருகர் தாங்க. விநாயகரை நம்ம தரிசனம் செய்யலாம். அடுத்து நம்ம பாலசுப்ரமணிய சுவாமியை தரிசனம் செய்யலாம். இங்கே பாருங்க, குரங்குகளினுடைய அட்டகாசம் தாங்க முடியல. நிறைய பேர்த்த வந்து குரங்கு வந்து என்னென்னா அவங்க கையில் வச்சிருக்கிற பழங்கள், தேங்காய் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. நல்லா யார் கொண்டு வராங்களோ அவங்கள எடுத்துட்டாங்க. பர்ஸ் எடுத்துட்டாங்க, காசு உள்ளேருந்து எடுத்துட்டாங்க. அதனால் வடசென்னிமலை போகிறதா இருந்துச்சுன்னா எதுவுமே எடுத்துகிட்டு போகாமல் போங்க.
நம்ம சென்னிமலை ஆண்டவரை தரிசனம் செய்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே சுற்றி வரலாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து அதாவது என்ன பணத்தை எடுத்து மேலே வச்சிருச்சு. இப்போ அதனால் வந்து எல்லாருமே வந்து என்னன்னா பணத்தை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, பர்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. ஓகே, நம்ம சுற்றி வலம் வரலாம். இவர் வந்து தாவி தாவி குதிச்சிட்ருக்காரு அனுமார். இவங்க ரெண்டு பேரும் 2-3 பேர்த்துக்கிட்ட வந்து தேங்காய் எடுத்துகிட்டு சாப்பிட்ருக்காங்க. இவர் யாருக்கிட்ட வந்து எடுக்கலான்னு பார்த்துட்ருக்காரு. இங்கே கோயில் குருக்கள் கார்த்திகேயன் சார்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது வடசென்னிமலையினுடைய வரலாறு என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் சார், நான் வந்து Pebbles Tamil சேனல்லேருந்து வந்திருக்கிறேன். இந்த வடசென்னிமலை பற்றி நான் நிறையா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த கோயிலை பற்றி சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது கோயில் பேர் வந்து வடசென்னிமலை. இங்கே வந்து முருகன் வந்து மேற்கு முகம், மேற்கு பார்த்து இருக்காரு. இந்த மலையோட அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு சுவாமி படுத்திருக்க மாதிரி இருக்கும்.
ஓகே
ஆரம்ப காலத்தில் வந்து பாதைகள் வந்து இந்த பக்கம்தான் இருந்தது. அதனால் வளைமாதேவி, சதாசிவரம் இந்த கிராம மக்கள் தான் இப்படி ஒத்தடி பாதையில் வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஓகே ம்
சுவாமி வந்து சுயம்பு முருகன் தான் இருக்காரு.
ஓகே
சுயம்பு முருகன் தான் வழிபாடு பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஓகே.
தலை வடக்கு பக்கம் தலை வச்சிருக்க மலை, அதனால் வடசென்னிமலைன்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க.
ஓகே. ஓகே.
போக்குவரத்தெல்லாம் வந்த பிறகு பாதைகள் வந்து இந்த பக்கம் மாற்றிக்கிட்டாங்க.
ஓ!
ஆரம்பத்தில் இப்படி தான் பாதை இருந்தது, இந்த சைடு தான் பாதை இருந்தது. இந்த சைட்லேருந்து வர்றப்ப இது வந்து வடக்கு, சுவாமி வந்து மேற்க பார்த்துருக்காரு.
ஓகே.
இங்கே வந்து குழந்தையாக வந்து மறைஞ்சதாக ஐதீகம்.
ம்.
அந்த இடத்துல வந்து சுவாமி வந்து சுயம்பு இருக்கார்.
ஓகே. ஓகே.
பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அப்பண்ண சுவாமின்னு சொல்லி வடகுமரைன்னு சொல்லி பக்கத்தில் கிராமம் இருக்குது.
ஆ.
அவர் கனவுல அடிக்கடி முருகன் குழந்தையாக காட்சி தந்து அவர் வந்து காஞ்சி மகாபெரியவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, என்ன செய்யலாம் அப்படின்னு.
ஓ.
அவர் வந்து குழந்தை முருகனாக வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னுக்காரு.
ஓ!
அவர் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து அவர்கிட்டயே கேட்டிருக்காங்க, சுவாமி வந்து என்ன எங்கே செய்யலாம், விக்கிரகம் வந்து எங்கே செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே.
திருவண்ணாமலையில் வைத்தியநாத சிற்பி அவரை போய் பாருங்க அப்படின்ட்டுருக்காங்க.
ஆ.
அவர் போய் பார்த்துருக்காங்க. ஊர் பொதுமக்கள் கூட்டிகிட்டு போய் அவர் போய் பார்த்துருக்காங்க.
ஓகே.
அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஓலை குடிசையில் ஒரு கண் பார்வை மங்கி கையெல்லாம் கொஞ்சம் குஷ்டம் முடிச்ச மாரி அவர் இருந்திருக்காரு.
ஆ.
அவர்கிட்ட போய் சொல்ல, இவர் பார்த்தோன்னே இவங்களுக்கெல்லாம் ஒரு மனசில் கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
ஒரு சிற்பினா கண் பார்வையும் விரலும் நல்லா இருக்கணும், அது ரெண்டுமே அவருக்கு கொஞ்சம் ஊனமாக இருக்க மாதிரி இருக்குது.
ஓகே.
இருந்தாலும் மகாபெரியவர் வந்து காரணம் இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்ல மாட்டார். இருந்தாலும் அவர் கண்ணில் எப்படி சுவாமி முருகன் காட்சி கொடுத்தாரோ அதை வாய் மூலியமாக அவர்கிட்ட சொல்கிறாங்க.
ம். ஆ.
சொன்ன அடுத்த நிமிஷம் சரி சரி நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
இருந்தாலும் இவங்களுக்கு இன்னமும் மேலும் கஷ்டம். ஏற்கனவே வந்து சிற்பின்ற அடையாளத்துக்கு வந்து கண் பார்வையும் விரலும் வந்து கொஞ்சம் ஊனமாக இருக்குது.
ஆ.
இருந்தாலும் நம்ம அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், கேட்ட செகண்ட்லேயே அனுப்பிச்சி விடுறாரு அப்படின்னு சொல்லி இன்னமும் மேலும் கஷ்டமாக இருக்குது.
ம். ஓகே.
இருந்தாலும் மகாபெரிவர் சொன்ன காரணத்துக்காக இவங்க வந்து வந்து திருப்பி வந்துடுறாங்க.
ஆ.
அவர் கொடுத்த நாள் இத்தனை நாள் கழித்து வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் இத்தனை நாள் கழித்து வந்து அங்கே போய் பார்க்குறப்ப நம்ம முருகனை வந்து சின்ன அழகான ஒரு குழந்தை வடிவத்தில் வந்து தத்ரூபமாக ஒரு குழந்தை எப்படி இருப்பாங்களோ அதுமாரி வந்து அவர் தான் வந்து தொட்டு தொட்டு தடவி தடவி வடித்து கொடுத்துருக்காரு.
குழந்தை. ஆ. ஓகே.
அவர் வந்து ஊர் பொதுமக்கள்கிட்ட கேட்குறப்ப அவர் வந்து தீவிர முருக பக்தர்.
ஓ!
முருகன் சிலை மட்டும்தான் வடித்து தருவார், மற்ற சுவாமி எதுவும் வடித்து தர மாட்டார்.
ஆ. ஓகே.
அப்படி ஒரு கொள்கை உள்ளவர். அதனால தான் வந்து அந்த முருகன் சுவாமி மட்டும்தான் வந்து அவர் நம்ம எப்படி சொன்னோமோ அதை அவர் மனசில் ஏற்றுக்கிட்டு அவர் கண்ணில் சுவாமி இந்த வடிவம் இருக்குன்னு சொல்லி அவர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த குழந்தை ரூபத்தில் வந்து தத்ரூபமாக வந்து சுவாமி வந்து வடித்து கொடுத்துருக்காரு.
ம். ம். உள்வாங்கிட்டு. ம்.
இங்கே வந்து 3 சன்னதி இருக்குது.
ஓகே.
3 சன்னதியும் வந்து மேற்க பார்த்த சன்னதி.
ம்.
3 கோலத்தில் இருக்கார்.
ஓகே.
குழந்தையா காட்சி தான் குழந்தை முருகன் இருக்கார்.
ம்.
தண்டாயுதபாணி பழனி முருகன் மீது தண்டாயுதபாணி இருக்கார், முதிர்ந்த பருவத்தில் இருக்காங்க.
ஓகே.
வள்ளி தெய்வான சுப்பிரமணியர் உற்சவர் இருக்கார்.
ஆ.
3 கோலத்தில் இங்கே இருக்கார்.
ஓகே.
மேற்க பார்த்து இருக்கார் இங்கே முருகன்.
ம். அது வந்து ஒரு விசேஷமான ஒன்று.
விசேஷமானது. மற்ற சுவாமி பார்த்தீங்கன்னா முருகன் வந்து அறுபடை வீடுலையும் போய் பார்த்தீங்கன்னா முருகன் பிரதானமாக இருந்தாலும் எல்லா சுவாமியும் இருக்கும், எல்லா சுவாமியும் இருக்கும்.
ஓகே.
இங்கே வந்து முருகன் மட்டும்தான் இருக்கார். முருகனுக்குள்ள விசேஷம் மட்டும்தான் நடக்கும் இங்கே.
ஓகே.
வேற சுவாமி எந்த விசேஷமும் இங்கே நடக்காது.
என்னென்ன விசேஷம்?
இங்கே பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி, மாதாந்திர கிருத்திகை, வளர்பிற சஷ்டி, தைப்பூசம், தை கிருத்திகை எல்லா விசேஷமும் நடக்கும்.
பங்குனி ஓகே. ஓஹோ! ஓகே.
இப்போ கந்த சஷ்டி திருவிழா நடக்குது.
சார், இங்கே வந்து என்னன்னா ஒரு முக்கியமானது பார்த்தோன்னா, நான் அந்த கோயில் வளாகத்துக்குள்ளே நான் வந்து பார்த்தேன். வெற்றிலையும் தீபமும் ஏற்றி வச்சுருக்காங்க. இதுக்கு ஏதாவது ஒரு முக்கியத்துவம் இருக்குங்களா?
வெத்தலை தீபம் ஏற்றுறது வந்து மகாலட்சுமி அம்சம் உள்ளது. அதில் வந்து சுவாமி வந்து விளக்கு ஏற்றுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து செல்வங்கள் வந்து நிறையா வரும், கடன் பிரச்சனைகள் வந்து குறையுன்றது.
ஓகே. ஓ!
அது இல்லாமல் மேற்கு பார்த்த சன்னதி முருகன் வந்து சத்ரு சம்ஹார ஸ்தலம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ. ஓகே.
எதிரியை வந்து அழிக்கக்கூடிய தன்மை உண்டு.
ம்.
முருகனுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, எதிரியை வந்து வதம் பண்ண மாட்டார்.
ஆ. ம்.
மற்ற சுவாமிங்க வந்து வதம் பண்ணிடுவாங்க, முருகன் மட்டும் கொல்ல மாட்டார்.
ஆமா. ஓகே.
அவர் வந்து கெட்ட எண்ணங்கள், கெட்ட புத்தியை வந்து மாற்றக்கூடிய தன்மை வந்து முருகனுக்கு தான் உண்டு.
ஓகே.
எப்படியேப்பட்ட மோசமான ஒரு ஆளாக இருந்தாலும் அவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலும் இவங்க யார் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்களோ அவங்க வேண்டிக்கிட்டாங்கன்னா அவரோட கெட்ட புத்தியை மாற்றிடுவாங்க.
ம். ம். ஆ. ஓகே.
அது வந்து முருகனுக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற சுவாமிக்கு யாருக்கும் கிடையாது.
கிடையாது.
கெட்ட எண்ணங்கள், கெட்ட புத்தியை வந்து மாற்றுறதுக்கு வந்து தன்மை வந்து முருகனுக்கு மட்டும்தான் உண்டு.
ஓகே. ஓகே.
சரிங்களா? நம்ம சொல்லிக்கிறோம் ஆண் பிள்ளைன்றது நம்ம கிடையாது, மனிதன் கிடையாது.
ஆ. ம்.
முருகன் மட்டும்தான் ஆண் பிள்ளை. ஏன்னா ஆண் மூலியமாக பிறந்தவர். மற்ற எந்த சுவாமியும் ஆண் மூலியமாக பிறந்தது கிடையாது.
ஓகே.
இவர் மட்டும்தான் ஆண் மூலியமாக பிறந்தவர்.
ஓகே.
அதனால தான் அவரு தான் ஆண் பிள்ளை. அதனால் முருகன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களும் அடக்கம் முருகன் தான்.
ஓகே.
முருகன் வந்து சம்ஹாரம் பண்ணவருக்கு தேவர்கள் பூரா வந்து முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. தேவன் சூரனை வந்து வதம் பண்ணணும், வதம் பண்ணிட்டாச்சுன்னா எங்களை காப்பாற்றி கொடுங்க அப்படின்ற, காப்பாற்றி கொடுத்தா தெய்வானையை கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லி முருகன்கிட்ட சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
அதனாலேயே முருகன் வந்து அவரை வந்து வதம் பண்ணி தெய்வானை கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
ஓகே.
கையில் இருக்க வேல் வந்து சக்தியோடது, தன் தாயோடது.
ம்.
தாயோட சக்தி வந்து அவங்களுக்கு என்ன பவர் இருக்கோ எல்லா பவரையும் சேர்த்து தான் வேலாக கொடுத்துருக்காங்க முருகனுக்கு.
ஓகே. ஓகே.
அந்த வேலை யார் யார் வணங்குறோமோ தாயோட அருளும் கிடைக்கும், பார்வதி தேவியோட அருளும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதனால் வந்து முருகனை வழிபடுறப்ப பார்வதி தேவியும் வழிபடுற மாதிரி அர்த்தம் உண்டு.
ஓகே.
அதே சிவனுக்கு வந்து உபதேசம் பண்ணியிருக்காரு ஞான குரு முருகன்.
ம். ஆ.
உபதேசம் பண்ணியிருக்கனால முருகன் வந்து குருவாக மாறி இருக்காரு. அப்போ வந்து குருவை யார் யார் வணங்குறாங்களோ சிஷியங்களை வந்து அந்த குரு வணங்குறவங்களுக்கு செய்வாங்க.
ஓகே. ஓகே.
அதனால வந்து முருகனை வணங்குறவங்க வந்து சிவபெருமானோட அருளும் கிடைக்கும்.
ஓகே. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு முருகரை வணங்குறதுனால.
ஆமாம், அதே நவகிரகத்தோட அருளும் கிடைக்கும். ஏன்னா சூரனை வதம் பண்ணி அவங்கள காப்பாற்றி கொடுத்துருக்கனால நவகிரகத்தோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும்.
அங்காரகன். ஆ. ஓகே. ஏன்னா அங்காரகனா உட்காந்துருக்கிறார் அவரு.
சரிங்களா? அதனால ஆமாம், அதனால முருகன் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தெய்வத்தை விட தனிப்பட்ட விசேஷம் உண்டு முருகனுக்கு. முருகான்ற அந்த பேரே வந்து மூணா முகுந்தன், ரூணா ருத்ரன், காண சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ. ஆ. ருத்ரன். ஆ. இல்லை, நான் படிச்சிருக்கிறேன். மூணாம்.
இருக்கிற மூணு தெய்வம் தான்.
ஆமாம்.
நான்முகன், பிரம்மா, மும்மூர்த்திகள்.
ஓ, நான் பிரம்மா. ஓகே. ம்.
அதனால தான் சுவாமி வந்து மும்மூர்த்தி பேரை வந்து முருகான்ற பேரே வச்சுருக்காங்க.
முருகா. Okay okay okay.
அதனால் மூணு முகுந்தன், அவர் வந்து பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா தேவியும் சேர்த்து தான் வச்சிருக்காரு.
ஆ. ஆ.
அதே மாதிரி சிவன் பார்த்தீங்கன்னா தன்னோட பாதி உடம்பு வந்து பார்வதி தேவியோடு இருக்காங்க.
ருத்ரன். ஆமா, கரெக்டு.
சரிங்களா? நான்முகனும் தன் நாவலை வந்து சரஸ்வதி தேவியும் வச்சிருக்காங்க.
சரஸ்வதியை வச்சிருக்காரு.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வழிபடுறப்ப இந்த சுவாமி அத்தனை பேர்த்தோட அருளும் கிடைக்கும், மும்மூர்த்தியோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆ. ஓகே. மும்மூர்த்தியோட.
அதனால் முருகனுக்கு வந்து எப்பயுமே வந்து ஸ்பெஷல். அதனால தான் முருகனை வந்து நம்ம எப்பயுமே வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அதேமாதிரி வள்ளி தெய்வானே நம்ம சுவாமி இருக்கார்.
ஆ.
ரெண்டு பேரும் மணவரெல்லாம் இருக்காங்க.
ஆ.
அதில் வந்து எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணது தெய்வானை தான் கல்யாணம் பண்ணோம்.
ஆ.
அடுத்ததாக வள்ளியை திருமணம் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனால் இருந்தாலும் நம்ம சொல்கிறது எப்படின்னா வள்ளி தெய்வானை தான் சொல்கிறோம்.
வள்ளி தெய்வானை.
ஏன்னா வள்ளி வந்து பூலோகத்தில் வாழ்ந்தவங்க, புறவர பெண்.
ஆ. புறவர்.
அதனால நம்மளோட வாழ்ந்தவங்கள தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதாவது வள்ளி தெய்வானை வந்து ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தான்.
ம்.
ஆனால் அவங்கவுங்க விரதம் இருந்த முறைகள் வச்சு தான் திருமணம் பண்ணியிருக்கார் முருகன்.
ஓகே. ம் ம் ம்.
கடும் தவம் பண்ணியிருக்காங்க.
ஆ.
கடும் தவம் பண்ணிடுறத வச்சு தான் அவர் வந்து தனித்தனியாக வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஆனால் தெய்வானை எப்படின்னா 24 மணி நேரம் முருகனை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம். ஓகே.
எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு நிமிஷம் கூட அவரை நினைக்காத நாள் கிடையாது. திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கடுந்தவம்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க 24 மணி நேரம்.
ஆ.
அதனால தான் சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டு தெய்வானையை கல்யாணம் பண்ணிக்கிட்டார்.
ஓகே. ஓகே. ம் ம்.
வள்ளி வந்து அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் முருகனை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
அதனால தான் அவன் பூலோகத்தில் வந்து பிறந்து மனிதனாக பிறந்து மனிதரை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கார் முருகன்.
ஓகே.
முருகனுக்கு நிறைய சொல்லணும்னு இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
நிறையா இருக்கு.
வேண்ட யார் யார் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து மனித ரூபத்தில் உதவி வந்து செய்வார்.
ஆ. ஓகே.
இதெல்லாம் இங்கே நான் கோயில் அர்ச்சகராக இருக்கு.
ஆ.
அர்ச்சகராக முறையில் வந்து நான் சொல்கிறேன், நிறைய பேர் தன்னோட அனுபவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஒரு உதவி வந்து செய்கிறாங்க. நாங்கள் போனால் யாரோ கூட வந்தாங்க, இந்த வேலையை எங்கள் கூட வந்து சப்போர்ட்டாக செஞ்சு கொடுத்தாங்க, செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க, அவங்க யார் என்னன்னே தெரியாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம். ஓகே.
முருகன்
சரி, இந்த கோயிலில் வந்து என்னென்னா குழந்தை பாக்கியம், திருமணம்.
குழந்தை பாக்கியம் தொழிலுக்காக வந்து செவ்வாய்க்கு அதிபதி முருகன்.
ஆ.
அதனால் வந்து தொழில் ரீதியாக வந்து எல்லா விஷயத்துக்கும் இங்கே வருவாங்க.
ஓகே.
அதேமாரி நிலம் வாங்கிறது விற்கிறதுக்கு இதுமாரி சம்மந்தப்பட்ட எல்லா தொழிலும் வந்து இங்கே வருவாங்க.
ம்.
இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்ட வந்து வேண்டிகிட்டு போயிடுவாங்க.
ஓகே. ஓகே.
அதுமாரி எல்லா காரியங்களும் சக்ஸஸாக நடக்கும்.
ஓகே.
இதில் என்னென்னா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ஓகே.
பேராசை இல்லாமல் நியாயமான விஷயத்துக்கு வந்து முருகன் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பார்.
முருகன் கட்டாயம்.
பேராசையாக எனக்கு 1 கோடி வேணும், 2 கோடி வேணும், அவ்வளோ சம்பாதிக்கணும் இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக செய்ய மாட்டார். முருகன் செய்யலைன்னு வந்து சொல்ல மாட்டாங்க.
ம்.
இங்கே நியாயமான விஷயங்கள் வந்து முருகன் கண்டிப்பாக செஞ்சு கூடாது.
கரெக்டு.
ஏன்னா மனசார வேண்டிக்கணும் முருகனை.
ஓகே.
அதேமாதிரி நம்ம எல்லா கோயிலையும் வந்து கொடி மரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். அடுத்து எந்தெந்த சுவாமியோ அந்த சுவாமிக்கான வாகனங்கள் இருக்கும்.
ம்.
எல்லாருமே வந்து கொடிமரத்துக்கு முன்னாடி தான் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கணும்.
ஆ.
அந்த பலிபீடம் எதுக்கு இருக்குன்னா, அங்கேருந்து வர்றப்ப மனசில் கெட்ட எண்ணங்கள், கெட்ட புத்தி, கெட்ட அழுக்குகள் எல்லாத்தையும் அந்த இடத்துல பலியிட்டுட்டு அப்புறம்தான் மயிலுக்கும் அந்த எந்த சுவாமி இருக்கோ அந்த சுவாமி வாகனத்திட்ட நின்று தான் முருகனை நினச்சிக்கணும்.
ம். ஓகே.
உள்ளே வரப்ப எந்த மனசு வந்து தூய்மையாக இருக்கணும்.
உள்ள. ம்.
அந்த தூய்மையான எண்ணத்தோடு தான் வந்து சுவாமி வந்து வழிபாடு பண்ணணும். அதுக்காக தான் இந்த முறைகள்லாம் வச்சுருக்காங்க.
இப்போ எல்லாம் காலங்கள் மாறி போச்சு, எல்லாம் முறைகள் எல்லாம் மாற்றிட்டாங்க.
கரெக்ட்.
சில பேர் என்ன கடைபிடிச்சிட்டு இருக்காங்க, அதை விட கடைபிடிக்கணும். அப்போ தான் நியாயமாக வந்து முருகன் வந்து அவங்க பிரார்த்தனையை வந்து ஏற்றுக்கிட்டு எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுப்பாரு.
ரொம்ப நன்றி சார். வடசென்னிமலையினுடைய வரலாறு சொன்னதுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் நிறையா விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
வடசென்னிமலையினுடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம தரிசனம் செய்யக்கூடிய கடவுள் தண்டாயுதபாணி சுவாமி. நம்ம இவரையும் தரிசனம் செய்து கொள்ளலாம். வேலுண்டு வினையில்லை.
அருள்மிகு வடசென்னிமலை திருக்கோயில் வந்து தரிசனம் செய்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே ஹைவேஸ் தெரியுது. அதாவது என்ன, நம்ம படிகள் வழியாகவும் வரலாம், அதே மாதிரி கார்லேயும் வரலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நம்ம காரில் வந்ததுனால நம்ம கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. அப்படியே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வசதி இருக்குது. குரங்குகள் வந்து இப்போ தாங்க கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு 100 குரங்கு அது மாதிரி சுற்றிட்டே தான் இருக்குது. யார் வாழைப்பழம் கொண்டு வந்தாலும் குரங்கு தாங்க சாப்பிடுது. இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் என்னென்னா முருகர் மட்டுமே. மற்ற கோயில்களில் வந்து நம்ம நிறையா தெய்வங்களை பார்க்கலாம். இங்கே வந்து முருகர் மட்டுமே அருள் தருகிறார். கீழே இறங்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு வசதி வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
வடசென்னிமலை முருகரை பற்றி நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க. இங்கே என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், இப்போ கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹாரம், இந்த மாதிரி நிறையா விசேஷங்கள் இருக்குது. இங்கே வந்து ஏன் வந்து அதாவது 6 விளக்கு 6 வெற்றிலை வச்சு செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் தீபம் ஏற்றுறாங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நம்ம காரில் வந்து மலையிலிருந்து இறங்கலாம்.
அதாவது என்னென்னா படியிலேருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா இடும்பன் கோயில் இருக்குது. இங்கேயும் தரிசனம் செய்துட்டு வரலாம். இப்போ கோயில் வந்து லேட்டாக இருந்ததுனால சாத்தியிருக்கு. இது வந்து இடும்பன் கோயில்.
கட்டாயம் சேலம், ஆத்தூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி போகிறதா இருந்துச்சுன்னா 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த வடசென்னிமலை கோயில் இருக்குது. வந்தீங்கன்னா வடசென்னிமலை முருகர் கோயிலுக்கு சென்று முருகனின் அருளை பெறுவோமாக.
பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. பிரதிபலனை எதிர்பாராமல் செய்த உதவியின் தன்மையை ஆராய்ந்து பார்த்தால் அதனால் வரும் நன்மை கடலை விட பெரியதாகும்.
Pebbles Tamil.